இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் காலநிலை மாற்றமும் கால்நடை வளர்ப்பும் குறித்து சேலம் மாவட்டம் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய நுண்ணுயிரியல் துறையின் இணை பேராசிரியர் டாக்டர் எம் வித்யா அவர்கள் தரும் தகவல்கள்.
காலநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச் என்பது மனித செயல்பாடுகளால் வளிமண்டலத்தில் அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடு போன்ற கிரீன் ஹவுஸ் கேஸஸ், அதாவது இந்த மாதிரி கேஸஸ் வந்து அதிக அளவில் சேர்வதனால புவி வெப்பமாவது தான் குறிக்குது. இந்த க்ரீன் ஹவுஸ் கேஸஸ் சொல்கிற கார்பன் டை ஆக்சைடு போன்ற பல வாயுக்களுடைய முதன்மையான பங்கு என்னன்னு பார்த்தோம்னா, சூரிய கதிர்களால் பூமியின் மேல் வரும் வெப்பத்தை தக்க வைத்து கொண்டு ஈர்த்து பூமிக்கு தேவையான வெப்பத்தை தக்க வைப்பது கொள்வதே இதன் முதன்மையான பணியாகும். ஆனால் தற்போதைய காலத்தில் இந்த கிரீன் ஹவுஸ் கேஸஸின் அளவு மிக அதிகமாக இருக்கிறது வெளிமண்டலத்தில். இதுக்கு பல காரணங்கள் இருக்குது. முக்கியமாக நம்ம சொல்லும்போது விவசாயம் மற்றும் கால்நடை சார்ந்த பணிகள் இந்த க்ரீன் ஹவுஸ் கேஸஸ் இருப்பதற்கு முக்கிய காரணமாக இருக்குது. இந்த மாதிரி புவி வெப்பமாகிறதுனால பல மாற்றங்கள் ஏற்படுது. அதிக வெப்ப அலை, கடும் வறட்சி, இல்லைன்னா அதிகமான மழைப்பொழிவு போன்ற பருவநிலை மாற்றங்கள் ஏற்படுது. பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே தற்போதைய உலக வெப்பநிலையை விட ஒன்றுலேருந்து இரண்டு டிகிரிஸ் அதிகமாகவும் அதிகமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், கடல் அளவு இருபத்தி மூணுலேருந்து இருபத்தேழு சென்டிமீட்டர் க கடல் மட்டம் உயர்வதற்கும் வாய்ப்பு இருப்பதாக கருதப்படுகிறது. கால்நடைகள் வந்து இந்த பருவநிலை மாற்றம் இல்லை காலநிலை மாற்றத்திற்கு காரணமாக இருந்தாலும் அவைகள் வந்து பெருமளவில் இந்த காலநிலை பா மாற்றத்தினால பாதிப்பும் அடைகிறது. ஸோ இதற்கு ஒரு தீர்வாக அதிக வெப்பத்தை தாங்கக்கூடிய வெப்பத்தை தாங்கக்கூடிய நிலையில் சில கால்நடை வளர்ப்பு முறைகள் பரிந்துரைக்கப்படுது. எனவே கால்நடை வளர்ப்பவர்கள் கால்நடைகள் இந்த காலநிலை மாற்றத்தினால ஏற்படும் பாதிப்புகளையும் அதை சரி செய்யும் முறைகளையும் பற்றி அறிந்து கொள்வது மிகவும் அவசியமாகிறது. இப்போ கால்நடைகளில் ஏற்படுற பாதிப்புகளை பற்றி பார்க்கலாம். பாதிப்புகள்னு சொல்லும்போது இந்த பருவநிலை மாற்றம் இல்லை காலநிலை மாற்றத்துக்கு ஏற்ப கால்நடைகள் தங்களை தயார் செய்து கொள்கிறது, அதாவது அடாப்ட் செஞ்சு கொள்கிறது. இதில் வந்து கடினம் இரு கடினமாக இருப்பதனால நிறைய உற்பத்தி திறன் இல்லை பழைய பாதிப்புகள் ஏற்படுது. பொதுவாக இந்த பாதிப்புகளை வந்து நேரடியான பாதிப்புகள் இல்லை மறைமுகமான பாதிப்புகள்னு நம்ம எடுத்துக்கலாம். முதல்ல நேரடியான பாதிப்புகள்னு பார்க்கும்போது அதிக வெப்பநிலையினால் முதல்ல கால்நடைகளில் வெப்ப அயற்சி ஏற்படுது. இந்த அதிக வெப்பத்தினால மூன்று வகையான பாதிப்புகள் ஏற்படும். முதல்ல சரியாக உணவு உட்கொள்ளாமல் இருக்கிறது. இதனால் வந்து அதோடைய உடல் எடை குறையுது. அது மாதிரி உற்பத்தி திறனும் குறையுது. பால், முட்டை, இறைச்சி போன்றவற்றின் உற்பத்தி குறையிறதுனால உற்பத்தி மட்டும் இல்லாமல் அந்த பாலின் தரமும் குறையுது. அடுத்த பாதிப்பு என்னன்னு பார்க்கும்பொழுது பல வகையான ஹார்மோன்கள் மற்றும் சுரப்பிகள் வந்து இந்த வெப்ப அதிக வெப்பத்தினால அதோடைய சுர அதன் சுரப்புத்தன்மை வந்து மாறுபடுது. இதனால் நிறைய இனப்பெருக்க பாதிப்புகள் ஏற்படுது. அதாவது சினைப்பருவ மாற்றங்கள்லாம் சரியாக தெரியறதில்ல. அதே மாதிரி கருத்தரிக்கிறதுல நிறைய ஃபெயிலியர், கருத்தரிக்கிறதுலையும் கடினமாக இருக்குது. அடுத்த பாதிப்புன்னு பார்க்கும்போது நேரடியாக இந்த அதிக வெப்பநிலை வந்து நோய் மண்டலத்தை, நோய் தடுப்பு மண்டலத்தை பாதிக்குது. இதனால் பல நோய்களுக்கும் கால்நடைகள் உள்ளாகிறது. அடுத்தது மறைமுகமான பாதிப்புகள்னு பார்க்கும்பொழுது நோய்களை பரப்பும் ஈக்கள், கொசுக்கள், உண்ணிகள் போன்றவை இந்த அதிக வெப்பநிலை இல்லைன்னா காலநிலை மாற்றத்தில் அதிக அளவில் உற்பத்தியாகி இருக்குது. இதனால் நோய்கள் பரப்புறதுக்கும் அது சுலபமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒட்டுண்ணிகள்லாம் வந்து அந்த காலநிலை மாற்றத்துக்காக தங்களை தயார்படுத்தி இல்லை அடாப்ட் செஞ்சுக்கும் போது என்ன ஆகுது, அதோடைய வாழ்க்கை சுழற்சி முறையில் சில மாற்றங்கள் ஏற்பட்டு எப் முது எப்போதும் இல்லாத புதிய இடங்களுக்கு அவை சென்று புதிய இடங்களில் புதிய நோய்களையும் உண்டாக்குகிறது. அடுத்த மறைமுக இதுன்னு பார்க்கும்பொழுது காலநிலை மாற்றத்தினால ஏற்படும் வறட்சியால் தீவனமோ இல்லை நீர் பற்றாக்குறையும் ஏற்படலாம். அதுவும் ஒரு ஒன்றாக பாதிப்பு. கால்நடை வளர்ப்பில் வந்து என்னென்ன வெப்பநிலையை தாங்கி கொண்டு கால்நடை வளர்ப்பு பண்ணக்கூடிய முறைகள் என்னென்னு சிலவற்றை பார்க்கலாம். முதல்ல வந்து கால்நடைகளில் அமைப்பு முறைகள், அதாவது ஹவுசிங் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நல்ல காற்றோட்டமான குடில்கள் இல்லது பண்ணைகளில் கால்நடைகளை பராமரிக்கணும். இது வந்து வெப்பத்திலிருந்து பெருமளவு கால்நடைகளை பாதுகாக்கும். அடுத்தது நல்ல நிழல் கூடிய மரங்கள் சுற்றியும் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். இயற்கையான நிழல் இருக்கும் பகுதிகளில் கால்நடைகள் இருப்பிடங்களை அமைக்கிறதுனால நேரடியாக வரும் கத் சூரிய கதிரியக்க வெப்பமானது பெருமளவு ப குறையுது. அதாவது நாற்பது சதம் வரை இந்த வெப்ப அளவு குறைவதாக கணிக்கப்படுது. மேலும் கால்நடைகளின் சுற்றுப்புறங்கள்லேயும் வெறும் வெறும் நிலமாக இல்லாமல் தாவர பரப்பு இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டோன்னா இதுவும் கணிசமான அளவு இந்த ரேடியன்ட் ஹீட்டுன்னு சொல்கிற கதிரியக்க வெப்பத்தை குறைக்குது. அடுத்தது வந்து நோய் தடுப்பு பார்க்கணுன்னா எந்தெந்த இடங்களில் சில நோய்கள் பரவலாக இருக்குன்னு தெரிஞ்சிற இடத்துல அங்கே முன்ன முன்னெச்சரிக்கையாக தடுப்பூசிகளை பயன்படுத்தி நோய் எதிர்ப்பு திறன்களை நம்ம மேம்படுத்தணும். அடுத்தது சில தீவன உத்திகளையும் நம்ம செயல்படுத்தலாம். பொதுவாக இந்த மாதிரி காலநிலை மாற்றத்தினால தீவன பற்றாக்குறை ஏற்பட ஏற்படக்கூடும். அதனால் தீவனங்கள் வந்து இருக்கிற சமயத்தில் அதை நல்ல நல்லபடியாக பாதுகாத்து பதப்படுத்தி வச்சுக்கணும் போது நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து இந்த மீத்தேன் ப்ரொடக்ஷன் சொல்கிறாங்க. இந்த கால்நடைகள் வந்து அதிக அளவில் இந்த மீத்தேன்ற ஒரு வாயு, அதுவும் ஒன் ஆஃப் அதுவும் வந்து இந்த ஒரு க்ரீன் ஹவுஸ் கேஸ் தான். அது வந்து அதனால தான் கால்நடைகள் வந்து பெருமளவில் இந்த காலநிலை மாற்றத்துக்கு ஒரு காரணமாக கருதுகிறோம். இந்த உற்பத்தியை கால்நடைகள் பொழி கால்நடைகள் வந்து குறைக்கிறதுக்கும் சில வகை உணவு உத்திகள் இருக்குது. அதாவது கலப்பு தீவனத்தை வந்து குச்சி முறையில் குச்சி தீவனமாக நம்ம கொடுக்கும்பொழுது அதை கால்நடைகள் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் இந்த மீத்தேன் உற்பத்தியும் குறையுது. அதே மாதிரி புரதச்சத்து மிக்க புண்ணாக்கு கொடுக்கும்பொழுது அது சரியாக செரிமானமும் ஆகி மீத்தேன் உற்பத்தியும் குறையுது. அதே போல் நுண்ணுயிர் சார்ந்த சில கூடிய ஊட்டச்சத்து மிக்க பொருள்களையும் உணவில் சேர்க்கலாம். அதாவது ஈஸ்ட் இல்லது அசிட்டோஜெனிக் பாக்டீரியா போன்றவற்றை நம்ம வந்து உணவில் சேர்க்கும் பொழுது சில அமிலங்கள், அதாவது ப்ரொப்பியோனிக் அமிலம் போன்ற அமிலங்கள் அதிகமாக சுரப்பதனால் இதுவும் வந்து மீத்தேன் ப்ரொடக்ஷன் சொல்கிற மீத்தேன் வாயுவின் அளவை குறைக்குது. இது மாதிரி இந்த வெப்பநிலையை தாங்கி கொண்டு கால்நடை வளர்ப்பு முறைகள், அதாவது இதை வந்து கிளைமேட் ரெசிலியன்ட் அனிமல் ஹஸ்பண்ட்ரின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ப்ராக்டிசஸ், இந்த மாதிரி பழக்கங்களை வந்து கால்நடை பராமரிப்பில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக செயல்படுத்தும் மூலம் கால்நடைகளை காலநிலை மாற்றத்திலிருந்து பெருமளவு அந்த பாதிப்பிலிருந்து நம்ம தடுக்க முடியும்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் எம் வித்யா அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.